மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் வருகின்ற 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 4 கிரகங்களும் சேர்ந்து 10ஆம் இடத்திலே வந்திருக்கிறது. நண்பர்களே, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. எப்படி சொன்னா, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. 3 8க்குடைய சுக்கிரன், 6க்குடைய சூரியன், பாதகாதிபதி புதன், 9. நம்ம என்னைக்கு வேலை பார்க்குறோம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு இந்த கிரகங்கள் வேலை பார்க்கவே விடாது. இல்லத்தரசிகளுக்கு சொன்னீங்களே சார், நீங்கள் என்னைக்கு சூப்பராக சமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நல்லா நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, அன்னைக்கு உங்களுக்கு சமைக்கவே முடியாது. சும்மா விளையாட்டை சமைச்சா அன்னைக்கு சூப்பராக மனிதர்களை நேசிப்பவன் இருந்தாலும் சொல்லுகிறேன், 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். அதில் வந்து இப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது நான் சொல்லுவதெல்லாம் வேற விஷயம். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இருந்து பார்த்துக்குங்க, லவ் பண்ணுங்க, பேசி அவங்க உயிரை கொண்டு வாங்க, அதாங்க அவங்க வேலை. ரைட்டா? அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க மற்றதெல்லாம். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் வருகின்ற 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? 4 கிரகங்கள் வந்தாலும் வந்தது எங்க வந்தது பார்த்தீங்களா? 4 கிரகங்களும் சேர்ந்து 10ஆம் இடத்திலே வந்திருக்கிறது. நண்பர்களே, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. எப்படி சொன்னா, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. 3 8க்குடைய சுக்கிரன், 6க்குடைய சூரியன், பாதகாதிபதி புதன், 9 கூடிய செவ்வாய், எல்லாருமா இருக்காங்க. இதில் செவ்வாய் 10ல் இருந்தால் ருச்சக யோகம், அது ஒன்று மட்டும் தான் நல்ல விஷயம். மீதி இருக்கிற எல்லாருமே ரொம்ப டென்ஷன் பார்ட்டிஸ். நான் அடிக்கடி ஒரு பதிவில் சொல்கிற மாதிரி, நான் தான் முதல் அண்ணன்டா, குடல் பிடுங்கி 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 கோவிந்தன், நான் தான் ரெண்டாவது அண்ணன், தலை வெட்டி தலை வெட்டி நான் தான் மூணாவது அண்ணன். ஐயா நீங்களாம் யாருன்னே தெரியாதுப்பா. சுக்கிர பகவான், சூரிய பகவான், புத பகவான் எல்லாருமா சேர்ந்து 10ஆம் இடத்துல இருந்தா ஒரு மனுஷன் எப்படிதான் தொழிலை நடத்துறது? நண்பர்களே, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மினிமம் ஒரு 20 வருஷம், 15-20 வருஷம் கம்பெனிலேயோ இல்லை ஒரு டிரைவர்ஸ் எத்தனையோ பேர் இதை பார்க்குறீங்க, இதை எத்தனையோ பேர் கிச்சன் செஃப்பாக இருக்கிறவங்க கேட்குறீங்க, எத்தனையோ பேர் ஹோம் மேக்கர்ஸ் இருக்கீங்க. எல்லாருக்குமே ஒரு கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு நாள் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு விட்டு கோயிலுக்கு போக போகிறேன் கடவுளே அப்படின்னு ஆரம்பிங்க. நமக்குன்னே ஒருத்தர் வருவான் 6:30 மணிக்கு கரெக்டாக ஃபுல் ஸ்விங்கில் வீட்டுக்கு வேலைக்கு கிளம்பலான்னு கிளம்பும் போது தான் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். உடனே போயிட்டு கிளினிக் கூப்பிட்டு போயிட்டு மத்தியானம் காலைல 9 மணி ஆகி அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ தான் கூப்பிடுவாங்க. உங்கள் குழந்தை வாங்கின மார்க்குக்கு ஹெச்எம் ஒன்று உங்களை உடனே பார்க்க சொல்கிறாங்க. டேய், நான் இன்னைக்கு சீரியஸாக டார்கெட் வச்சு சம்பாதிக்கலான்னு வண்டி எடுத்தேன்டா, என்னை கொஞ்சம் வேலை பார்க்க விடுங்கடா. நம்ம என்னைக்கு வேலை பார்க்குறோம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு இந்த கிரகங்கள் வேலை பார்க்கவே விடாது. இல்லத்தரசிகளுக்கு சொன்னீங்களே சார், நீங்கள் என்னைக்கு சூப்பராக சமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நல்லா நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், அன்னைக்கு உங்களுக்கு சமைக்கவே முடியாது. சும்மா விளையாட்டா சமைச்சா அன்னைக்கு சூப்பராக சமைப்பீங்க. நீங்கள் ஃபோக்கஸ்டாக இன்னைக்கு பார் கல்யாண சமையல் சாதத்தை பார் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா அன்னைக்கு தான் பிரச்சனை. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும் பொழுது என்ன, விளையாட்டா தொழில் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். விளையாட்டா தொழில் பண்ணால் கூட மீனராசிக்காரர்கள் 1000 கரங்கள் கொண்ட இப்போ தசாநாதன் இருக்கார் பாருங்க, 10 தரம் 10 தலை 20 கரம் கொண்ட தசானந்தனை போல 20 கரங்கள் உங்களுக்கு போதாது. 24 மணி நேரம் என்பதும் உங்களுக்கு போதாது. 20 கண்கள் 10 போதாது, 10 தலைகள் போதாது. இப்படியே வந்து எல்லாமே பிஸி ஆயிடுவீங்க. காரணம் 10 இத்தனை பேர்லாம் இருக்கக்கூடாது. இத்தனை பேர் இருக்கும்போது over work tension, work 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 ஒர்க்லேயே இருப்பீங்க. தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்டாலும் ஒர்க்கை பற்றி பேசுவீங்க. அது ஒரு மூடு நண்பர்களே. வாழ்க்கையில் ஒரு பெரிய கம்பெனி கிடைக்கிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் எனக்கு நடந்ததை சொல்கிறேன். ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தில் எனக்கு வேலை கிடைச்சது 2006 நான் சொல்கிறதெல்லாம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம், ஒரு கடைசி ஒரு 4 நாள் அதுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த 4 நாளும் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. இந்த அண்ணன் தண்ணி இல்லாமல் படிக்கிறதும்பாங்கல்ல, படித்தேன் படித்தேன் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த இன்டர்வியூக்கு ரெடியானேன். கடைசியாக அந்த இன்டர்வியூ வின் பண்ணேன். அந்த மாதிரி ஒரு நேரம் வரும் நமக்கு. இப்போ இந்த ஐஏஎஸ் படிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், திடீர்னு அவங்களுக்கு ஒரு வேகம் வந்துடும், கதவை மூடிட்டு படிப்பாங்க படிப்பாங்க படிப்பாங்க, இறங்கி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன நீ இப்படி படிக்கிற, தண்ணி கூட குடிக்காமல் படிக்கிறியே அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு தண்ணி எதுவுமே தெரியாது. அவங்க படிக்கிறது மட்டும்தான் அவங்க மைண்டில். அந்த மாதிரி தான் நமக்கு வேலை பார்க்கறது. ஒரு படத்தில் ஒரு இல்லை, வெற்றி நிச்சயம் இனி வேத சத்தியம், அந்த மாதிரி தான். திடீர்னு ஒரு மூடு வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. மீனராசிக்காரர்கள் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ண போறீங்க. ஏ ரெண்டு டார்கெட்டு, யாரும் உங்களை இப்போ கேட்கல. நண்பர்களே, கடந்து செல்லும் வாழ்க்கை கடந்து சென்று கொண்டு தான் இருக்கிறது. வாழ்க்கை உங்களை நிற்க வச்சு என்ன சதீஷ் நீங்கள் எதாவது அச்சீவ் பண்ணீங்களான்னு கேட்குதானே? அதெல்லாம் ஒன்றும் கேட்காது. நமக்கு நம்மளே அது கேட்பதை போலவும் நம்ம அதுக்கு பதில் சொல்றதை போலவும் பாவலா பண்ணி கொண்டா வாழ்க்கையில கொஞ்சம் சீக்கிரம் முன்னுக்கு வரலாம். வாழ்க்கையா கேட்கும், ஒரு நாள் கேட்கும், அது ரொம்ப மோசமா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளே அது கேட்கறதாகவும், நம்ம அப்பா நம்ம பக்கத்தில் இருக்காரா? இல்லை. நம்ம அம்மா பக்கத்தில் இருக்காங்களா? இல்லை. நம்மளை யாராவது கண்டிக்க போறாங்களா? இல்லை. ஆனால் நம்ம குவாலிட்டியா இல்லை. ஏன் இருக்கும் சொல்லுங்க? அவங்க நம்ம ஒரு தப்பு பண்ணும்போது டேய் நீயா பண்ற அப்படின்னு அவங்க கேட்குற மாதிரி மனசுக்குள்ள நம்ம நினச்சிப்போம். அது மனசாட்சி உடையவங்களும் நான் பேசுகிறேன். அப்படியே யாரோ ஒருத்தர் நம்மளை சொல்ற மாதிரி நம்மளை திட்டுற மாதிரி நினச்சி, அந்த மாதிரி தான் 10ஆம் இடத்துல எத்தனை பேர் வரும்பொழுது நம்ம டார்கெட்டை நோக்கி முன்னேறணும். நம்ம ஒரு இலக்கு வச்சிருக்கோம், அதை நம்பி முன்னே ஐயோ போச்சு, நான் என் ஃபோக்கஸாக ஒர்க் பண்ணுறதே இல்லை, நான் எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருக்கேன், நான் வந்து மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் தப்பு பண்ணுறேன், நான் என்ன சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். எவன் ஒருவன் தன் தவறை ஒப்புக்கொள்கிறானோ அவனுக்கு தோல்வியே இல்லை இந்த உலகத்தில். நானே ராம்ஜியின் பொன்மொழிகள் எழுதிங்க, தன் தவறை ஒப்புக்கொள்பவனுக்கு இந்த உலகத்தில் தோல்வி இல்லை. ஏன்னா இன்னொருத்தன் அந்த தோல்வி தான் பற்றி பேச போறான், இவன் தான் ஒத்துக்கிறான், இவனை போய் என்ன செய்வீங்க? ஒரு நிரபராதி உலகத்துல மிகப்பெரிய வண்ணம் இதே ஆயுதம், ஆயுதமே ஏதாந்த வட்டு போய் எப்படி சண்டை போட போறீங்க? 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அவன் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணத்தோட செயல்பட போறீங்க, அடிச்சு தூள் பண்ண போறீங்க. அடுத்த காலம் உங்களோட தான். மீனராசிக்காரர்கள் இது வரைக்கும் ஆடின ஆட்டமெல்லாம் வேற, இது வரைக்கும் ஆடினதெல்லாம் ஆட்டம் வேற. இப்ப நீங்க ஆட போறது புலி ஆட்டம். இது வரைக்கும் ஆடின ஆட்டமே வேற, இப்ப ஆடுறதுதான் ஆட்டம், புலி ஆட்டம். ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தில் இத்தனை பேர் வராங்க. ஒரு சின்ன பிரச்சனை, வீட்டில் ஏதேனும் ஒரு பெரிய ஆட்கள், ஒரு தாத்தா வயசுல சில பேருக்கு வந்து யாராவது ஒரு பெரியவங்க, அப்பா அம்மா அந்த மாதிரி பெரியவங்க, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. கர்மஸ்தானத்தில் இத்தனை பேர் வரக்கூடாது. கர்மஸ்தானத்தில் இத்தனை பேர் வரும்பொழுது ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்போ பெரியவங்க உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பத்திரமா கூடவே இருந்து பார்த்துக்கொள்ளுங்க. நான் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் இருக்கேன், எங்கன்னா இருந்துட்டு போங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து தயவுசெய்து பாருங்கள். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது வீட்டில் ஒரு ஏதேனும் ஒரு கர்மகாரியம் மாதிரி நடக்குங்கிறது ஜோதிட சாஸ்திரம். பொதுவாகவே நான் இந்த டெத்துக்கெல்லாம் ஜோசியம் பார்க்குறேன் நான் இல்லை, நான் அதை மனிதர்களை நேசிப்பவன். இருந்தாலும் சொல்லுகிறேன், 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். அதில் வந்து இப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்லுவதெல்லாம் வேற விஷயம். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இருந்து பார்த்துக்குங்க, லவ் பண்ணுங்க, பேசி அவங்க உயிரை கொண்டு வாங்க, அதுதாங்க அவங்க வேலை, ரைட்டா? அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க மற்றதெல்லாம். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கேன் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். டாக்டர் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் கேட்க வேண்டாம், உங்கள் அப்பா அவரை கேளுங்க, உங்கள் தாத்தாவை கேளுங்க. சுகர் மாத்திரை திங்க சொன்னால் சுகர் மாத்திரை போட்டுக்கங்க. அப்பா சொல்கிறபடி கேளப்பா, ராம்ஜி சார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 10ஆம் இடத்துல வரும்பொழுது கொஞ்சம் ஆபத்தான் வீட்டில், அதனால் பெரியவங்களை எல்லாரும் அமைதியாக தூங்குங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் என்னமோ அவங்களுக்கு சூப்பர்வைசர் மாதிரி லைட்லாம் ஆஃப் பண்ணி படுக்க வைங்க. அந்த மாதிரி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் கூப்பிட்டு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களை கூப்பிட்டு, அப்பா உனக்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன்ப்பா அப்படி சொல்லுங்கள். வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷம்தான் எல்லாம். ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ஸோ அதனால் ஹாப்பியாக இருக்க போறீங்க. மீனராசிக்காரர் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.